தமிழக வெற்றி கழகம். தமிழ்நாட்டில் ஒரு புது கட்சி வந்து வரப்போகுது. அந்த கட்சியோட பேர் தமிழக வெற்றி கழகம், விஜயோட கட்சி. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பேச போகிறோம். தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான கட்சிகள் இருக்குது. அதில் இன்றைக்கி புதுசாக இணைஞ்சிருக்க கட்சினா தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சியோட தேவை இருக்கா தமிழ்நாட்டுக்கு? இந்த கட்சியோட தேவை இருக்கானா? ஆமாம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இங்கே மாற்று அரசியலுக்கான ஒரு தேவை வந்து ரொம்ப நீண்ட காலமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த தேசிய கட்சிகளுக்கு மாற்றாக திராவிட கட்சிகள் வந்துச்சு. ஆனால் இந்த திராவிட கட்சிகள் என்றைக்கு வந்து மக்கள் வரி பணத்தை கொள்ளடிச்சு ஊழல் லஞ்சம் இதில் வந்து அப்படி ஊற ஆரம்பிச்சிச்சோ, ஊழல் லஞ்சத்தில் ஊற ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த திராவிட கட்சிகளுக்கு மேலே மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பு தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்குது. கடந்த ஒரு 20-25 ஆண்டுகளாகவே திராவிட கட்சிகள் மேலே மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பு இருக்குது. ஆனால் இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தியாக ஒரு இன்னொரு சக்தி, மாற்று சக்தி வரணும் வரணும் அப்படின்னு மக்கள் ரொம்ப நாளாக காத்திருந்தாலும், யாரெல்லாம் வந்து நாங்கள் மாற்று சக்தியும் வராங்களோ அவங்களும் கடைசியாக இந்த திராவிட கட்சிகள் கூடயே போய் கூட்டணி சேர்ந்துடுறாங்க. இதை வந்து நாம் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். உதாரணத்துக்கு பாமக எடுத்துக்கலாம். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அவங்க திராவிட கட்சிகள் கூடயே கூட்டணி வச்சுட்டாங்க. தேமுதிக வந்து நாங்கள் தான் இந்த திமுக அதிமுக மாற்றம்னு வந்தாங்க. அவங்களும் கடைசி அதிமுக கூட கூட்டணி சேர்ந்துட்டாங்க. மதிமுக நாங்கள் திமுக பிரிச்சுட்டு வந்து நாங்கள் தனியாக ஒரு மாற்றத்தை காட்டுறோம், திமுகவில் வாரிசு அரசியல் இருக்குன்னு சொல்லி அவர் வைகோ பிரிச்சுட்டு வந்தார். அவரும் கடைசியில் மறுபடியும் எங்கேருந்து பிரிச்சுட்டு வந்தாரோ அங்கேயே போய் சேர்ந்துக்கிட்டார். இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றம்னு வராங்களோ கடைசியாக அவங்க வந்து ஏமாற்றம்னு போயிடுறாங்க. இப்போ கடைசி தேர்தலில் கூட போன நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் மற்றும் கமல்ஹாசன் இந்த ரெண்டு பேரும் நாங்கள் தான் மாற்று, நாங்கள் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றுன்னு சொல்லி கமல்ஹாசனும் கட்சியை ஆரம்பித்து, ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டு கட்சி ஆரம்பித்து நான் மாற்ற போகிறேன் தமிழ்நாட்டை அப்படின்னு டிவியெல்லாம் நொறுக்குனார். இந்த டிவியில் வந்து திராவிட கட்சிகள் தான் இந்த இலவசம் இலவசம்னு சொல்லி மக்களை ஏமாற்றி அரசியல் பண்ணுறாங்க, இதை நான் நொறுக்கி காட்டுறேன் இந்த திராவிட அரசியலை அப்படி சொல்லி மையன்னு சொல்லிட்டு அவர் புதுசாக ஒரு குழப்பமான ஒரு கொள்கையை கொண்டுட்டு வந்தார். கடைசி எங்கேருந்து அவர் எந்த டிவியை நொறுக்குனாரோ அதே டிவியை அவர் ஒட்ட வச்சுட்டு அந்த டிவிக்குள்ளேயே போய் உட்காந்துக்கிட்டாரு பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படியா தமிழ்நாட்டோட வரலாறு வந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் மக்கள் அதே மாற்றத்தை எதிர்பார்த்து ஒரு ஏக்கத்தோட அதே 25 வருடங்களை தாண்டி இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னமும் மக்கள் அதே மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. இந்த திராவிட கட்சிகள் திமுக, அண்ணா திமுக, திரும்ப இந்த தேசிய கட்சிகள் காங்கிரஸ், பிஜேபி, இந்த கட்சிகளுக்கு மாற்றாக வந்து ஒரு அரசியல் கட்சி வரணும். அது வந்து இந்த அரசியல் பழைய இத்து போன ஊழல் அரசியல், லஞ்சத்தில் கொளிக்கிற அரசியல், மக்கள் வரி பணத்தை கொள்ளடிக்கிற அரசியல், ஜாதி அரசியல், மத அரசியல், இதெல்லாம் அடித்து நொறுக்கணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு விஜயும் வாராரு, ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அவரால் அப்படின்னா அவர் வரதை நாங்கள் முழுமையாக வந்து வரவேற்கிறோம். அவர் இந்த அரசியலை மாற்றுறதுக்கு ஒரு மாற்றத்துக்கான சக்தியாக வந்து மாற்றத்தின் பாதையிலே நிற்கணும், அதுவும் உறுதியாக நிற்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அவரும் கடைசியாக ஏமாற்றம், இப்போ கமல்ஹாசன் மிகப்பெரிய ஏமாற்றத்தை வந்து உருவாக்கிட்டு போனார். இப்போது போன தேர்தலில் அவங்க எத்தனை 2019 தேர்தலில் 4% ஓட்டுகள் வாங்கினார். கிட்டத்தட்ட அவருக்கு 15 லட்சம் பேர் வந்து அவரை நம்பி ஓட்டு போட்டாங்க மாற்றத்துக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த 15 லட்சம் பேரையும் முட்டாளாக ஆக்கிட்டு ஏமாற்றம், மாற்றம் இல்லை, நான் ஏமாற்றம் தான்னு சொல்லி அவர் போயிட்டார். அதே மாதிரி விஜயும் மாற்றம்னு சொல்லி வந்துட்டு திரும்ப ஏமாற்றிட்டு போகாமல் உண்மையான மாற்றத்துக்காக உறுதியாக அவர் நிற்கிறத பொறுத்து தான் அவருடைய அரசியல் வளர்ச்சியும் இருக்க போது, அது அவருடைய அரசியல் வெற்றியும் இருக்க போது. என்றைக்கு அவர் இந்த பழைய கட்சிகளோட கூட்டணி போகிறாரோ அப்போவுமே வந்து அவர் தோற்றுருவார். இங்கே வந்து மாற்றத்துக்கான ஒரு அரசியல் தான் தேவையாக இருக்குது. அதுக்காக மாற்றத்துக்குன்னு சொல்லி உறுதியாக நிற்கிற நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகளோட அவரும் வந்து கூட்டணி வச்சு மாற்றத்தை வந்து உருவாக்க முயற்சி செய்தது தான் அவர் பண்ணக்கூடிய ஒரு ஜென்யூனான அரசியலாக இருக்கும், ஒரு நல்ல அரசியலாக தமிழ்நாட்டுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம். இது போன்ற பதிவுகளுக்கு அறிவாயுதத்தை பின்தொடருங்கள். நன்றி.